யோ, நைட்டுக்கு என்ன பண்ண போற? சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்ல. நீ நைட்டுக்கு எதுனா லம்பாச்சா இருந்தாதான் சோறு, இல்லைன்னா கிடையாது.
வா ஹோட்டலுக்கு போவான், நிம்மதியா துண்டு வந்துருவான்.
யோ, எல்லா ஹோட்டலும் திருடி திருடி துண்ணாச்சு. இன்னொரு நாளைக்கு அந்த ஹோட்டலுங்களுக்கு போனாக்கா ஒன்றும் போடுவாங்களா? உத தான் கொடுப்பாங்க, வாங்கி இன்னும் வீட்டுக்கு வரணும்.
ஏய் இரு, எவனோ வண்டி மேல செல்லு விட்டு கொடுக்குறாண்டியே, யாருமே காணா.
ரெண்டு எவன் தெரியலையே, யாருமே காணுமே.
வாடிய போய் சேட்டுக்கல்ல வித்துடலாம்.
வயா வயா வயா, எவனும் பார்த்துட்டு போறான்.
ஐயோ எவனோ ரிங் போடுறாண்டி. ஐயோ ரிங் வருது, போன் தான் பண்றானே.
இவனு ஃபோன் போடுறான்யா. ஆஃப் பண்ணியா, ஆஃப் பண்ணியா.
அப்பா ஆப் பண்ணிட்டு
வயா வயா வயா, இன்னொரு தாட்டிக்கு வந்தாலும் அதே மாரி ஆஃப் பண்ணு.
ஐயோ, செல்லு காணுமே, செல்லு எங்க வச்சேன்னு தெரியலையே. வண்டியில கிண்டில வச்சிட்டோமா? எங்கேயுமே காணுமே. ஏக்கா
என்னடா தம்பி, எதுக்குடா கத்துற?
ஏக்கா, என் போன காண பாத்தியா?
போன காணுமா? எங்கிட்ட
வண்டியில வச்சுனா இல்ல எங்க வச்சேன்னு தெரியலக்கா. எல்லா இதுலயும் தேடி பார்த்தக்கா, போன காணோம்.
போன எடுத்து என்ன விட்டு வந்துட்டேடா? ஏன்டா அப்படி இருக்கிற? மாமாக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான், செம திட்டு தான் நம்ம ரெண்டு பேருக்கும்.
ஏக்கா, நான் என்னக்கா பண்ணுவேன்? நான் என்ன வேணும்னு தொலைச்சேன்.
கோயில் என்ன மாதிரி எதுக்குடா நிக்கிற? போய் தேடுறா போடா.
ஏக்கா, 300 கிலோமீட்டர் ஓடி வந்துட்டேங்க, ஆனாலும் போன காணுங்க.
எது அந்த தெரு முனைக்கு ஓடி வந்தது உனக்கு 300 கிலோமீட்டரா?
ஏக்கா, உனக்கு ஒன்றா அது சின்ன தூரமா இருக்கலாம், ஆனா எனக்கு 300 கிலோமீட்டர் தாங்க அது.
தின்னுபிட்டு தின்னுபிட்டு இப்படி தூள மாதிரி இருந்தா தோய்க்கிற தூரம் கூட உனக்கு 300 கிலோமீட்டர் தானே தெரியும். போடா போய் தேடுற செல்ல.
யோ வாயா வாயா, யாருன்னா பார்த்துட்டு போறாங்க. நம்ம சேட்டு கடையில விற்க வேணாம், இங்க ஏன்னா பக்கத்துல யாருக்கு தான் பார்த்து வித்துடலாம் போ.
ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் விடுதா? ஆம்பளை மட்டும் நான் கல்லால செஞ்சு வச்சுக்கிறாங்க. டெய்லியும் வேலைக்கு போக சொல்றா. என்ன பொழப்பு இது இது?
ஏ கட்டையா,
யோ, உனக்கு எனக்கு தான் ஆவாதுன்னு தெரியல, இப்ப எதுக்கு நீ நில்லுன்னு சொன்ன?
கூப்பிட்டது தப்பா? என் வயசுக்கு நான் உன்னை கூப்பிடவே கூடாதா?
உன் வயசு கூட்ட தப்பு இல்ல, நீ கூட்ட பாரு, அதான் தப்பு. நீ என்ன ஒரு திருட்டு பையன், நீ என்ன பார்த்து கட்டையான பேர் சொல்லி கூப்பிடுறியா?
உனக்கு ஒரு நல்ல காலம் பிறந்ததுடான்னு பார்த்தேன். நீ அவ்வளோ சரசரன்னு எதிர்த்து பார்த்தா நல்ல காலம் நல்லதுக்கே காலம் கிடையாது. நீ போ.
நல்ல காலமா? இவன் சொல்றதும் நம்ப முடியல. ஆனா மூஞ்ச பார்த்தா ஏதோ நல்லது சொல்ற போல தான் இருக்குது. சரி, கேட்டு தான் பார்ப்போம். ஆனா உஷாரா இருக்கணும். என்ன வேலை, என்னதான் நல்ல காலம் சொல்லு பாப்பா.
நான் சேட்டு கடைக்கு எடுத்து போன செல்ல அவன் 5000த்துக்கு ஆகிறான், நான் எடுத்ததே 10,000. அதை விட நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்க கொடுத்தா அவன் போய்கிட்டான். 10,000 ரூபாய் இருந்தால் 8,000 கொடுத்துருவான்.
ஐய் சொரா முட்டை, என்ன ஏமாத்த பாக்குறியா? நீ செல்லு எடுத்த சேட்டே 5000 ரூபாய்க்கு கேட்கறான். என் மூஞ்செல்லாம் இழிச்சு வாங்கி ஏதி ஒட்டு வச்சுதான் நான் என்கிட்ட 8000 ரூபாய்க்கு விற்கிற. என்ன டுபாகூர் செல்லா? காமி பாப்பா, உன் பொண்டாட்டி வேற பிசு பிசுன்னு பாக்குது, டவுட்டா இருக்குது உங்க மேல.
என்ன டுபாக்கூர் செல்லுன்றா? அவ்வளோ மட்டமான செல்லை நான் வச்சது கிடையாது. உனக்கு நான் செல்லே கொடுக்க மாட்டேன், போயா.
என்ன இவன் திருட்டு பையன் இன்னைக்கு ஒரிஜினல் போல பேசுறான். ஒருவேளை நல்ல செல்லோ சேட்டு இவங்கிட்ட இருந்து ஆட்டோ போட பொறுத்துட்டு போனோம், நம்ம ஆட்டையை போடுவோம். என்ன வேலை அதுக்காண்டி கோச்சிக்கிறா?
என்ன
துபாகூர் செல்லுன்னு தெரியாம வாய் தவறி வந்துச்சு. சூப்பர் செல்லு கூட தான் இருக்கலாம். காமிய பாப்பாது, ரேம்ப் எப்படி, ஆண்ட்ராய்டு பவர் எப்படி, அப்டேட்டுக்கு தான் பார்த்து தானே சொல்ல முடியும்.
கம்பெனி செல்லு பிரிச்சு பார்.
பிரிச்சு வாரா செல்லு பத்தி ஒன்றும் தெரியல, ஓப்பன் பண்ணி பாருன்னு கூட சொல்ல தெரியல இந்த ஓட்டா மூஞ்சிக்கு. டேய், இது நியூ மாடல் ஆச்சு. நம்ம பச்சைக்கிளி கத்து கொடுத்த 35 ரூபா செல்லு மாரி இருக்குது. யோ, உனக்கு எப்படியா இந்த செல்லு 10,000 ரூபாய்க்கு கிடச்சிது? அம்மா காஸ்ட்லியான செல்லியா இது?
எனக்கு குலுக்கல் சீட்டில் வீந்து ஆப்பரில்
ஐயோ, நல்ல செல்லாகுது. 8,000 ரூபாய் சொல்றானே. வேலை, நீ 8,000 ரூபா சொல்ற நியாயம்தான். ஆனா என்கிட்ட 6,000 ரூபாய் தான் இருக்குது. குடுக்கு தந்தா குடு. 6.
6000 ரூபாய் எப்படா சம்பாரிச்சா? நான் வயசு வயசு சம்பாரிச்சா 10,000 ரூபாய் செல்லு 8000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னா அதில் என் வேலை, என் கையில காசு இல்லை, எனக்கு 6000 தான், அதுக்கு தான் கூடுன்றிய.
ஏய் ஏய் வேலு, இரு வேலு.
வந்து வரைக்கும் சொல்லி விடியா, உங்க வீட்டாண்ட இருந்து எடுத்துக்கிறோம் செல்லு.
கட்டா இதே ஊரில் நீங்கிறேன் நானுங்கிறேன், ஏன் தான் உன் வயிற்றுல நான் முழிக்கணும், என் வயிற்றுல நீ முழிக்கணும். சரி கொடு 6000க்கு.
6,000மா? வேற இந்தா 6,000. எண்ணி பார்த்துக்க, நாளைக்கு எண்ணி எதுவும் கேட்காத. நம்பிக்கை தான் எல்லாமே.
நம்பிக்கை தான், யாரும் இல்லைன்றான்.
ஆ, இந்த பாரு, இதுக்கப்புறம் செல்லு ஒன்று இல்லை, எந்த தான்.
உந்து தான் துட்டு குத்துட்டுல.
ஆ, செம செல்லு. மணர் வேலு எல்லாரையும் ஏமாத்துவான். இன்னைக்கு அவனை நான் ஏமாத்திட்டேன் பாரு. ஆட்டை என் பொண்டாட்டிட்டு போய் காமிச்சா எனக்கு என்ன பண்ணுவா தெரியுமா? குதிப்பா. நல்ல செல்லு. டேய் பச்சிக்கலையே,
ஐயோ மாமா வந்துட்டாரு அக்கா, என்னக்கா பண்றது?
உனக்கு செல்லு வாங்கி கொடுத்த மாதிரி 35,000 ரூபாய்க்கு. அதே செல்லு என் பிள்ளைக்கு 8,000 ரூபாய்க்கு வாங்கிட்டான். அவன்கிட்ட ஏமாத்தி இன்னும் 6,000 ரூபாய்க்கு வாங்கிட்டான். தக்காளியே ஓடுடா, செல்லு பாடுறா உனக்கு. அப்பா வாங்கி வந்துக்கிட்ட எப்படி இது பாடுறா சூப்பரா.
ஏக்கா இங்க பாருக்கா, ஏன் செல்லு மாமா, ஏன் செல்லு மாமா இது எவங்கிட்ட வாங்கினா?
மாமா அப்பா எனக்கு வாங்குனது உனக்கு வாங்க இல்ல, மறுபடியும் ஆட்டுக்கு போட்டுறாத.
ஏய் நீ வேற கம்முனுறா, அவரு எனக்கு வாங்கி கொடுத்த செல்லு தாண்டா அது.
யோ ஒண்டா வைத்தா, என் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தது உனக்கு வாங்கி கொடுக்கல.
ஐயோ இந்த தக்காளி கொல்றானே, அப்பனுக்கு தான் மூளை இல்லைன்னு பார்த்தா புள்ளிங்க மூளை இல்லையே. டேய் இது என் செல்லு தாண்டா, எவனோ திருன்னு போயிட்டான்டா, ஆட்டிய போட்டுன்னு போயிட்டான்டா, அதை உங்க ஒப்பங்கிட்ட வித்துட்டுக்கிறான்டா.
ஓன் செல்லா உன்னை பொழந்துருவேன். என்னடி கம்மு நிக்கிற? செல்லு எங்கன்னா தொலைச்சிட்டு ஒரு புது செல்லு வாங்கி வந்தா உன் தம்பிக்கு வாங்கி கொடுக்கலன்னு அவனும் பிட்ட போடுறான். நீ கம்முன்னு பார்த்து நின்னுங்கிற.
ஆமாப்பா, உன்னை ஏமாத்த பாக்குறாங்க. நீ இல்லாத போது ரெண்டு பேரும் ஏதோ குசு குசுன்னு பேசியிருந்தாங்க.
கொடுக்கவே மாட்டாங்களே. ஏக்கா மரமாடு மாதிரி நிக்கிறீ, நீயாவது சொல்லாங்கா.
ஏங்க
ஏய் நீ வாயை திறக்காதி, நீ வாயை திறந்தா நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவ. ஏண்டா உங்க அக்கா தான் தள்ளி விட்டீங்க, அதுக்கு பேர் செல்லு வேற 35,000 ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுத்தா என் பிள்ளைக்குன்னு ஒரு செல்லு வாங்கி அந்த 6,000 ரூபாய் கொடுத்து அதையும் உனக்கு கொடுத்தணுமா? ஆ, அப்ப நாங்க குடும்பமே வாழக்கூடாதா? இதுனா ஒரு செல்லு இது? நான் சொன்னாதான் நம்ப மாட்டா. தகலி கால் போடுறேன் மாமா நம்பருக்கு. கால் மட்டும் போடலாம் இருக்கட்டும், உன் காதா மாத்த கபடா கபடானாவது நீங்க உங்க அக்காவுக்கு பாரு, உடம்பெல்லாம் வீங்குது. போடுப்பா.
ரிங்
வருது போயிரு மாமா.
ஆமா
மாமா புரிஞ்சுச்சா?
கட்டையன்னு வருது. ஏண்டா மாமான்னு கூட சேவ் பண்ண மாட்டியா, கட்டையன்னு சேவ் பண்ணிக்கிற?
இந்த வேற என்ன சேவ் பண்ணிட்டு மரமாடு மாரி என் போனியே என் வீட்டு ஏமாந்து 6000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்துக்கிறியா?
எவங்கிட்டே இல்ல, நம்ம வேலு தான் கொடுத்தான்.
அப்போ வேலு தான் மாமா என் போன திருடி இருக்குண்ணா, வா போய் கேட்பான் அவன.
ஏய் வேலு
அடிக்காத விட மாட்டேன்டா, எங்க இருக்கிற நீ?
ஏய் ஓடி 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 ஓடி. ஏய்
குமார் தாத்தா, அந்த வேலை பாத்தியா?
என்னப்பா என்ன ஆச்சு தக்காளி?
அது ஒண்ணு இல்லப்பா, எங்க செல்ல திருடி எங்க கிட்டயே வித்துட்டு போட்டான். இவன் வேற போக்கத்தான், அந்த செல்ல போய் காசு கொடுத்து வாங்கி வந்துக்கிறான்.
இப்பதான் மாமன் ரெண்டு பேரும் காசு கத்தியா எண்ணிக்கின்னு இப்படி போனாங்க.
எப்படி போனாங்க?
எப்படி போனாங்க?
இப்படிதான்ப்பா போனாங்க.
குமார, என்ன அந்த குறிகார கூட்டம் மாதிரி தேத்தின்னு ஓடுது?
வேலை தேடிக்கின்னு ஓடுறாங்க.
வேலை நான் தான்.
ஆமா, நீ தான் வேலை இல்ல, உன்னை தான் தேடின்னு போறாங்க. என்ன மேட்ரு?
அது ஒரு சின்ன விஷயம், அவங்க வந்து கேட்டா நான் பாக்குறேன்னு சொல்லிடு.
என்ன எதனா கொடுத்துட்டு போயா?
என்ன எதனா கொடுத்துட்டு போய் எங்கிட்டே காமிச்சுனா?
செலவு காசு தர மாட்டேன்ல, போடி, உனக்கு வைக்கிற ஆப்பு, போ போ.
இவர் வைக்கிறாரு நம்மளுக்கு ஆப்பு, நான் பார்க்காதது ஒண்ணுமே கிடையாது. இவர் என்ன எனக்கு ஆப்பு வைக்கிறது? வாடி போலாம்.
இப்பதான்ப்பா அந்த ஆள் இப்படி போறான்.
இப்பதான் போறானா? ஊரெல்லாம் தேடி தேடி கால் வலிக்குது, அவனை எப்படி பிடிக்குது?
நீ ஏன்பா கால் வலிக்க ஓடுற? நான் பா அந்த ஆளை புடிச்சு வைக்கிறேன் வாப்பா.
வா வா வாங்க போலாம்.
ஓ சரி, அது இல்லையா இல்லையா?
யோ என்ன ஓடாது மடக்குறா?
உன்னை மடக்கல, உன்னை பிடிச்சி வைக்க சொன்னாங்க, அதனால தான் உன்னை பிடிச்சி வைக்கிறேன்.
ஹேய் திட்டு போயா வேலு, உன்னை தானே தேடிந்தோம்.
ஏன்பா
கரெக்டா குமார் காட்டி கொடுத்தாரு.
என்ன
என்னன்னு காட்டி கொடுத்தாரு? எங்க செல்லு எடுத்து எங்க கிட்ட வித்தல்ல அதையும் காட்டி கொடுத்தாரு. நீ இந்த பக்கம் போனா வராதன்னு சொன்னியே, எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டாரு.
இல்ல என் செல்லு நான் மார்க்கெட்ல எடுத்தேன், வா சேட்டாண்ட போவோம்.
ஏம்பா நீ மார்க்கெட்ல ஏத்தியா இல்ல கைனி கட்டில ஏத்தியா? என் மச்சான் புடிக்கிற புடியிலே தெரியும். ஏய் உன் இரும்பு புடி புடா.
டேய் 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 உர்றா உர்றா. டேய் டேய் நீ செல்லு எங்கடா வச்ச?
என்ன தக்காளி பாக்குற?
என்ன என் உயிர் எடுக்கிற நீ?
டேய், என் வீட்டு வண்டி மேல செல்ல வச்சிருந்தா செல்ல தூக்கின்னு வந்துட்டு நீ எனக்கே கதை ஓட்டுறியா? அதுவும் எங்க மாமா கிட்ட 6000 ரூபாய் ஏமாத்தி வேற வித்துக்கிற.
இரு, வண்டி மேல காந்தது செல்லு உண்மைதான். அது என்ன எங்க கிடக்குது? நான் எதுன்னு வந்தா முந்தினா நீ வாங்கிக்க.
ஏம்பா கொடுங்கப்பா.
ஏய் குமாரே, 100 ரூபாய் கட்டம் இல்லைன்னு வந்து போட்டு குடுத்துட்டியா?
யோ யோ அவன் என்ன மிரட்டுற ஆளா?
டேய் உன்னை வச்சுக்கிறேன் இருடா.
எங்க கிட்ட வாங்கின 6000 ரூபாய் கொடு மரியாதையா. எங்க செல்லு எடுத்து என்கிட்ட கொடு. ஏய் உன் தம்பிக்கு தானே செல்லு எடுத்து கொடுத்தேன், சும்மா செக்கு செல்ல நிக்கிற பொம்மையாட்டம் கேள நீ இவனை.
யோ, வண்டி மேல இருந்து என் தம்பி செல்லை எடுத்து என் வீட்டுக்காரர்கிட்டே நீ வித்துக்கிற. நான் பாக்குறது தான் ஒல்லி குத்துறா, மூக்குல இருந்து ரத்தம் கொட்டும் பாரு அப்படியே.
கொட்டும். என்ன நினைச்சுக்கிறீங்க?
கொட்டு நீ கொட்டும். எங்க வீட்டுக்காரர் நான் மல்லாட்ட மூட்டை என்ன கொட்டுறதுக்கு? எங்க வீட்டுக்காரர் சிங்கம்.
ஓ சிங்கமா? இப்ப நான் குத்துற குத்துற இந்த கேல்டி சிங்கத்துக்கு பேர் ரத்தம் பிதின்னு வரும்.
டேய் கசமாலா, அவனுங்களே கம்முன்னு நீ ஏத்தி விட்டு அடிக்க வைக்க போலுங்க.
ஏமா உன்னை பத்தியும் தெரியும், உங்க வீட்டுக்கார பத்தியும் தெரியும். ஏன் உங்க வீட்டுக்கார பில்டப் பண்ணி பேசல தூக்கம் வராத உனக்கு?
ஏண்டா பச்சைக்கிளியா, இப்பதான் உனக்கு ரோசம் வந்துச்சா? அன்னைக்கு உங்க மாமன் திட்டினான்னு வந்து அங்க எங்க வீட்டுக்காரன் வந்து அழுத்திக்கு நிந்தியா? ஆ
எப்படி கலக்கு முட்டி விடுறா பாரு. என் தம்பிக்கு என் வீட்டுக்காரருக்கு சண்டை முட்டி விடலான்னு பாக்குறியா? இந்த ஊருக்கே தெரியும் நீ எவ்வளவு பெரிய கலக்கு முட்டின்னு.
ஆமாடி, நான் கலக்க முட்டி தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை முட்டி விட்டு நீ வந்து பார்த்த மாரி சொல்ற என்னண்டா?
இது போல என் பொண்டாட்டி வாடி போடலாம் சொல்ல வச்சுக்காத. நானே ஊட்ட வாமா போமான்னுவேன், அவ தான் என்னை மாதிரியே இல்லாம பேசுவா. என் எதிரே அவளை மாதிரியே இல்லாம பேசுறியா? இந்த வேலுக்கு நீ
அப்ப என்ன பார்த்து அவ கேட்கலாமா?
என் பொண்டாட்டி கேட்கலாம், ஏன்னா உங்க நீங்க திட்டு பசங்க இல்ல.
டேய், என்ன பார்த்து திருடன் சொன்னா நான் ஒத்துக்குவேன். என் பொண்டாட்டி திருடவே தெரியாது, அவ சுத்தமானவ. அவளை பார்த்து திருடின்றா,
அட திருட்டு மூதேவி, திருடினா மட்டும் திருடன் கிடையாது. அவன் தொண போறான் பாரு, அவனும் திருடன் தான்.
அப்போ என் பொண்டாட்டியும் திருடன்ற.
திருடன் சொல்ல, திருடின்னு சொல்றேன்.
ஏய், உனக்கு புரியலையா? உனக்கு உன் பொண்டாட்டி திருடின்னு சொல்றான்.
அப்ப திருடா திருடி படம் போட்டு காட்டுறா, நைட்டுக்கு வந்துருங்க சினிமாக்கு.
ஐயா தனுசு படம் வேலை, நான் நைட்டுக்கு வந்துடுறேன்.
மாமா, இந்த ஆளுக்கு பேசினாலாம் வேலைக்கு ஆகாது. இவன் இப்படிதான் மாத்தி மாத்தி பேசின்னு இருப்பான். இவன் அடிங்க, அப்பதான் சரிப்பட்டு விடுவான்.
அடிமை ஓடு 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 ஓடு.
மாமா செம்மடி ஆச்சாச்சு. இனிமேல் அவனுக்கு திருடுற புத்தியே வராது மாமா.
கண்டிப்பா வராது.
மாமா அந்த போனை கொடு மாமா.
இதே தரம்பா தக்காளி கிட்ட தான் கொடுத்தா. மவனே அந்த போனை குறா தக்காளி.
போனா போ, போன திருட்டான் பா, வா வா வா.
ஓடு ஓடு. ஐயோ எப்பா, இவனுங்க இவ்வளவு வேகமா வராங்க. கொடடி கொடடி கொடடி.
ஏய் வேலு இதே ஓடுறான். ஏய் ஓடு ஓடு ஓடு. ஏய்
ப்ரோ, இது போல comedy என்ன தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.